Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. பிரபல காமெடி நடிகரான bonda mani உடல்நலக்குறைவால் நேற்றிரவு 10:30 மணி அளவில் காலமாயிட்டார். அவருக்கு வயசு 65. இலங்கையிலிருந்து சென்னைக்கு வந்த bonda mani 91ல் பவுனு பவுனு தான் அப்படிங்கிற பாக்யராஜ் படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகியிருக்காரு. தனியாகவும் vadivelu comedy குழுவோடு சேர்ந்தும் இது வரைக்கும் 350 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. vadivelu கூட 1-2 காட்சிகளில் வந்தாலும் அந்த காட்சியை தன்னாலான மட்டும் சிறப்பாக மாற்றும் வகையில் வல்லமை பெற்றவர் தான் bonda mani. அடித்து கூட கேட்பாங்க, அப்பயும் சொல்லிடாதீங்க, என்னென்ன தக்காளி சட்னியை மூஞ்சியில் கொட்டி வச்சிருக்கீங்க பாஸ், நீங்கள் சீப்பாக பிளான் போட்டாலும் சீப்பாலேயே முடிச்சேன் பார்த்தீங்களா அப்படின்னு vadivelu கூட அவர் நடித்த சில காமெடி சீன்ஸ் எல்லாம் ரசிகர்கள் மத்தியில் இன்றைக்கும் பிரபலமாக தான் இருக்குது. இந்த நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் சிறுநீரக கோளாறு காரணமாக சென்னை ஓமந்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்டில் 2 சிறுநீரகமும் செயலிழந்தது தெரிய வந்திருக்கு. கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கார் அப்படின்னு ஊடகங்களில் செய்திகளும் பரவ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மறைந்த நடிகர் மயில்சாமி உள்ளிட்ட சில பிரபலங்கள் அவருக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு கடந்த டிசம்பர் மாதம் வீடு திரும்பியிருக்காரு. வறுமை காரணமாக வேறு வழி இல்லாமல் சின்ன சின்ன படங்களில் நடிச்சிட்டு வந்தார். சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அவசியமான நிலையில் கடந்த ஒரு வருஷமாக வாரத்துக்கு 2 நாட்கள் ஓமந்தூர் அரசு மருத்துவமனைக்கு போய் டயாலிசிஸ் மட்டும் பண்ணிட்டு படங்கள்லையும் நடிச்சிட்டு வந்திருக்காரு. நேற்று காலையில் டயாலிசிஸ் முடிச்சுட்டு வீடு திரும்பின bonda maniக்கு இரவு 10:30 மணி அளவில் மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வீட்டிலேயே சுயநினைவை இழந்து மயங்கி விழுந்திருக்காரு. உடனே ஆம்புலன்ஸ் மூலமாக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போய் பார்த்தப்போ உயிர் பிரிஞ்சிருக்கிறது தெரிய வந்திருக்கு. சென்னை பல்லாவரம் பக்கத்தில் இருக்கிற பொழிச்சலூரில் வெங்கடேஸ்வரா நகரில் அவரோட வீட்டில் அவருடைய உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. bonda maniக்கு மனைவி மற்றும் ஸ்கூலுக்கு போகிற வயசில் ஒரு மகனும் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற ஒரு மகளும் இருக்காங்க.